தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசின் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை ஆணையகம் மூலமாக ஐடிஐயில் பயிற்சியாளர் படிப்புகளுக்கு விண்ணப்பிப்பது தொடர்பாக தமிழ்நாடு அரசு முக்கிய செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசின் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அலுவலகம் மூலமாக ஐடிஐ பயிற்சியாளர் சேர்க்கைக்கான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தி குறிப்பில், தொழிற்கல்வி நிலையங்களில் ஐடிஐ பயிற்சியாளர் சேர்க்கைக்கு இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். அதாவது, தமிழகத்தில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் கீழ் 102 அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் மற்றும் 305 தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்கள் இயங்கி வருகிறது. இவற்றிற்கான 2024-25 கல்வி ஆண்டிற்கான பயிற்சியாளர் சேர்க்கை நடைபெற உள்ளது. இந்த தொழிற்பயிற்சி நிலையங்களில் பயிற்சி பெற எட்டாம் வகுப்பு அல்லது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் விண்ணப்பங்களை www.skilltraining.tn.gov.in இந்த வெப்சைட்டில் 10/5/2024 நாளை முதல் விண்ணப்பிக்கலான்றத சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஐடிஐ பயிற்சிக்கு சேர்க்கைக்கான கடைசி தேதி 7/6/2024. இந்த ஒரு மாத காலத்திற்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் மூலம் விண்ணப்பிக்கலாம். இணையதளத்தில் பதிவு செய்ய இயலாத மாணவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள 136 உதவி மையங்கள் மூலமாக அப்ளை பண்ணிக்கலான்றதையும் சொல்லியிருக்காங்க. மேலும் ஸ்கில் ட்ரைனிங் வெப்சைட்டில் 136 உதவி மையங்களுடைய லிஸ்ட்டையும் வெளியிடுவாங்க. உங்கள் மாவட்டத்தில் எந்தெந்த உதவி மையங்கள் இருக்கோ அந்த உதவி மையங்கள் மூலமாக நீங்கள் இலவசமாக ஐடிஐக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தொழிற்பயிற்சி நிலையங்களுக்கான சேர்க்கை விண்ணப்பத்தில் ஏதேனும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மின்னஞ்சல் முகவரி itiadmission2024@gmail.com என்ற முகவரி மூலமாக நீங்கள் உங்களுடைய கேள்விகள் மற்றும் சந்தேகங்களை கேட்டுக்கலாம். மேலும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அலுவலகங்களை அலைபேசி எண் மூலமாகவும் நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். மேலும் வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்குறாங்க. 9499055689 என்ற மொபைல் எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய புகார்களை மற்றும் சந்தேகங்களை கேட்டுக்கலாம். ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.